மனித கடவுள் ரஜினிகாந்த், மனித கடவுள் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார், மனித கடவுள் ரஜினிகாந்த், மனித நியாயவாதி ரஜினிகாந்த், மனித நியாயவாதி Rajinikanth, super star, super star, Sun picture, Sun picture, Sun picture, Sun picture. Kalanithi Maran ஒழிக, கலாநிதி மாறன், கலாநிதி மாறன், கலாநிதி மாறன்.
ஆ போதும் போடணா, கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் சவுண்டே போட மாட்டேங்குது.
சூப்பர் ஸ்டார், மனித கடவுள் ரஜினிகாந்த், மனித கடவுள் ரஜினிகாந்த், மனித நியாயவாதி ரஜினிகாந்த், மனித நியாயவாதி Rajinikanth, super star, super star, super star, super star Rajinikanth, Rajinikanth.
வாழ்க ரஜினி, வளர்க தமிழ். superstar Rajinikanth அவர்களின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டிலே நாங்கள் இந்த கூலி திரைப்படத்தினை கொண்டாட இருக்கிறோம். இந்த நேரத்திலே தருமபுரி நகரத்திலே வந்து தலைவருடைய கூலி படத்தினுடைய டிக்கெட்டினை, ரசிகர் மன்ற டிக்கெட்டினை சன் நிறுவனத்தினர் அவர்கள் வந்து ஐநூறு ரூபாய் சொல்லி சொல்றாங்க. ஐநூறு ரூபாய்க்கு இங்க இருக்கிற ரசிகர்கள் எல்லாம் வந்து வாங்க முடியாது. தியேட்டர்லயும் கேட்டுங்க, கடந்த அஞ்சு நாளா வந்து தியேட்டர்ல நாங்க கேட்டிருக்கிறோங்க. அவங்க சன் பிக்சர்ஸ்க்கு கேட்டு சொல்றேன் கேட்டு சொல்றேன்னு சொன்னாங்க. இந்த இந்த news ஆனது கலாநிதி மாறனுக்கு தெரிஞ்சா இல்லையான்னு தெரியல. ஆனா வந்து சன் பிக்சருடைய ஊழியர்கள் வந்து இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போதான் நாங்க வந்து கேள்விப்பட்டோம். சோ இதை வந்து நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம். அதனால சன் பிக்சர்ஸ் டவுன் டவுன், புரியுதுங்களா? Sun Pictures down down, Sun Pictures down down. அதாவது எங்களுடைய கோரிக்கை வந்து இது வந்து தருமபுரி வந்து மிகவும் பின்தங்கிய மாவட்டம். இந்த மாவட்டத்துல வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் டிக்கெட்னா இது வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டி கிடையாது. இந்த இடத்துல வந்து ரசிகர்கள் நாங்க வருஷத்துக்கு ஒரு முறை படம் வருது, அந்த படத்தை கொண்டாடினா அது ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு கொண்டாட ஒரு நேரத்துல எங்களுடைய ஆதங்கம் இவங்க வந்து டிக்கெட் வந்து ஐநூறு ரூபாய் சொன்னா நூத்தி தொண்ணூறு ரூபாய் டிக்கெட் விற்கிற டிக்கெட் ஐநூறு ரூபாய் சொன்னா நாங்க எப்படி வாங்கி படம் பாக்குறது? அதனால வந்து நாளை காலை காட்சி கண்டிப்பா வந்து எந்த தியேட்டர்லயும் படம் வந்து ஓட்டக்கூடாது. எங்களுக்கு ஒரு தீர்வு வர வரைக்கும் இந்த படத்தை வந்து நாங்க தருமபுரி நகரத்துல வந்து திரையிட விட மாட்டோம். எல்லாருமா சேர்ந்து இதுக்கு ஒரு தர்ணா போராட்டம் பண்றோங்க. அதனால வந்து பொதுமக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். முக்கியமா கலாநிதி மாறன் சாருக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அவரு இந்த நிகழ்ச்சி இதை வந்து பார்த்துட்டு உங்களுடைய ஊழியர்களுக்கு வந்து சொல்லி நாங்க எல்லாம் மெட்ராஸ்க்கு வந்து ஆடியோ லான்ச்சிங் வந்து சந்தோஷப்பட்டோம். நீங்க தான் ஒரே சூப்பர் ஸ்டார்லாம் பேசுனீங்க, உங்களை உண்மையிலேயே பாராட்டுறோம். ஆனா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு தடை பண்ணி வச்சா எல்லா ரசிகர்களும் வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கலாநிதி மாறன் சாருக்கு கோரிக்கை கொடுக்குறேன், நீங்க இந்த நிகழ்ச்சி இந்த ஒரு விஷயத்தை உடனே இறங்கி இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும்படி நைட் ஏழு மணிக்குள்ள தீர்வு கொடுக்கும்படி தாழ்மையுடன் நான் வந்து உங்களை வந்து கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, எங்களோட ரசிகர்கள் வந்து யாருமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. நாளைக்கு காலைல படம் போட்டாலும் கண்டிப்பா யாரும் தேட்டருக்கு போக மாட்டாங்க. பொதுமக்கள்கிட்டயும் நான் சொல்றேன், யாரும் தேட்டருக்கு போகாதீங்க. அதனால படமே வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம். அதனால வந்து நான் வந்து என்ன சொல்லிக்கிறேன்னாக்கா, சன் பிக்சர்ஸ் வந்து உடனடியாக அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தருமபுரி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பின்தங்கிய மாவட்டம். இங்க யாரும் பெரிய கோட்டீஸ்வரர்லாம் கிடையாது, எல்லாரும் நடுத்தர மக்கள் தான். அந்த மக்களுக்கு உண்டான படம் பாக்குற மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு மூணு மணி நேரம் சந்தோஷம், அதுக்கோசம் தான் வரோம். அதை வந்து தடை பண்ணி வச்சா இது எந்த விதத்துல நியாயம் தான் நாங்க வந்து கேக்குறோங்க.
தருமபுரியில எத்தனை திரையரங்கத்துல வந்து வ- வ- திரையிடப்படுது?
ஒன்பது திரையரங்கு.
தருமபுரி மாவட்டம் பூரா வந்து இருபத்தி ஏழு திரையரங்கு இருக்குது.
மாவட்டம் பூரா எவ்வளவு பேர்?
அதுல கிட்டத்தட்ட வந்து பதினாறு திரையரங்குகள் திரையிடுறாங்க. மற்ற ஊர்ல எல்லாம் வந்து அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி ஓட்டுறாங்க. ஆனா தருமபுரி நகரத்துல மட்டும்தான் மற்ற ஊர்ல இருநூறு ரூபாய்க்கு ஓட்டுறாங்க. பெண்ணாகரம், பாப்பாரப்பட்டி, பாலக்கோடு, கம்பைநல்லூர் எல்லாம் இருநூறு ரூபாய்க்கு ஓட்டுறாங்க. ஆனா இங்க வந்து டிக்கெட் வந்து ஐநூறு ரூபாய் சொல்றாங்க. ஐநூறு ரூபாய் வச்சுட்டு நாம எப்படி வந்து படம் பார்க்க முடியும்?
உங்க எதிர்ப்பையும் மீறி தியேட்டர்ல படம் விட்டா என்ன பண்ணுவீங்க?
படம் ஓட்ட விட மாட்டாங்க, மறியல் பண்ணுவாங்க. கண்டிப்பா வந்து படம் ஓட்ட விட மாட்டாங்க, எந்த தியேட்டர்லயும் விட மாட்டாங்க. மற்ற தியேட்டர் மல்டிபிளெக்ஸ் தியேட்டர் இல்ல, மற்ற தியேட்டருக்காரன் படம் கம்மியா ரேட் கொடுத்தாங்கன்னா அந்த தியேட்டர்லயே வந்து நாங்க வந்து படம் ஓட்ட விட மாட்டாங்க. கண்டிப்பா வந்து மறியல் பண்ணுவாங்க.
என்ன பொறுப்புல இருக்கீங்க?
மாவட்ட இணை செயலாளர் பெப்சி வெங்கடேஷ்.
சார், இப்போ இந்த பிரச்சனை வந்து முதல் காட்சி கூட்டமா ரெண்டாவது காட்சி சேர்த்தியா?
ஒரு காட்சிக்கு
முத காட்சி
முதல் காட்சி மட்டும்தான், முதல் காட்சிக்கு மட்டும்தான் ரசிகர் மன்ற ஷோ.
மட்டும், ஒரு காட்சி மட்டும்தான். ஃபர்ஸ்ட் காட்சி, ஃபர்ஸ்ட் காட்சிக்கு மட்டும்.
இத்தனை வருஷமா இந்த மாதிரி பிரச்சனையே இல்ல. இத்தனை வருஷமா நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா மன்றத்துல இருக்கிறேன் மன்றத்துல இருக்கிறேன்.
ஐம்பது வருஷமா.
ஆனா ஒரு நாள் கூட இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் இந்த மாதிரி நான் பேட்டியும் கொடுத்தது கிடையாது. ஒருவன் தியேட்டர்ல பணம் கட்டுவங்க, உடனே வாங்கிட்டு நாங்க டிக்கெட் டிக்கெட் கொடுத்துட்டு போறோம். ரசிகர்கள் டிக்கெட் வாங்கி நாங்க லாபத்துக்கு விற்கிறதில்ல. ரசிகர்கள் ஒன்றிய ஒவ்வொரு பத்து ஒன்றியங்கன்னா பத்து ஒன்றியத்துக்கு உண்டான பத்து பத்து டிக்கெட் கொடுத்துட்டு போறாங்க. அந்த மாதிரி செய்யறாங்க. எங்களுக்கே வந்து ஐநூறு ரூபாய் வித்தா நாங்க வாங்கி ஐநூறு ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்? பெரிய டிக்கெட் எப்படி தர முடியும்? எங்களால முடியாது. நாங்க மட்டும் பெரிய பெரிய ஆளுங்க கிடையாது. தியேட்டர்காரன் நினைச்சா கொடுக்கலாம், ஆனா தியேட்டர்காரன் கொடுக்க முடியாது. இதுல என்ன பிரச்சனைனாக்கா சன்னீர் சன் பிக்சர்ஸ் ஓனருக்கு வந்து இது வந்து தெரியல. கீழே இருக்கிற ஊழியர்கள் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் நாங்க கேள்விப்படுறோம். சோ அதனால அவங்கள வந்து நாங்க வந்து வன்மையா வந்து கண்டிக்கிறோம். கண்டிச்சு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும். தியேட்டரை கண்டிக்கல, தியேட்டருக்கார நாங்க கண்டிக்கல, தியேட்டருக்கார நாங்க கண்டிக்கல.
தியேட்டருக்கார கண்டிக்கலாம். Sun picture.
சன் பிக்சர்ஸ் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. நான் தலைமைக்கே நேற்று மெயில் போட்டேன். காலை சொன்ன உடனே மெயில் தலைமை மாநில தலைமை மன்றத்துக்கே மெயில் போட்டேன். இந்த மாதிரி வந்து எங்க தியேட்டர் ஐநூறு ரூபாய் டிக்கெட் விற்கிறாங்க சார்னா, சரி நீங்க வந்து நீங்க போட்ட மெயில் நான் தலைவர் ஃபார்வேர்ட் பண்றேன்னு சொல்லி தலைமை பொறுப்புல சொல்லிட்டாங்க. அதனால மெயில் போட்டா இன்னும் அவங்களும் எந்த பதிலும் வரல. கண்டிப்பா எனக்கு அது பதில் வரும். ஆனா இப்ப நாளைக்கு காலைல டிக்கெட் படம் ரிலீஸ் ஆகுது, எல்லா ஊர்லயும் ரிலீஸ் ஆகுது. எங்களுக்கு மட்டும் வந்து சோகமா இருக்குது. எல்லா ஊர்லயும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நாங்க சோகமா இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வேணும்.